நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ்வின் பேரருள், பெருங்கருணை, அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் அவனை நம்பிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருளினான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பிரியமான நபி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே ஒரு அங்கத்தவராக ஆக்கி பாக்கியம் நிறைந்த இந்த ஜும்மாவுடைய நாளில் அவனுடைய இல்லத்தில் ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெரியார்களே, அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வை பயந்து அல்லாஹுவால் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம்மீது விதிக்கப்பட்ட ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஏக மனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று என்னையும் உங்களையும் அன்போடு வேண்டுகிறேன். அல்லாஹ் தஆலா வழிவகுப்பானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அருள்மறையில் யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூனூ மஅஸ் சாதிகீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய ஏவல் விலக்கலை எடுத்து நடப்பதோடு நல்லவர்களோடு நீங்கள் சேர்ந்து வாழுங்கள் என்று அருள்மறையில் நமக்கு கட்டளையிடுகிறான் அல்லாஹ் தஆலா. அருமையான சகோதரர்களே, நல்லவர்களோடு சேர்ந்து வாழுதல் என்பது ஒன்று, நல்லவர்களை சந்தித்தல். உலகத்திலே நாம் பெற்றோர்களை சந்திப்போம், மனைவி மக்களை சந்திப்போம், நண்பர்களை சந்திப்போம், சொந்த பந்தங்களை சந்திப்போம். எல்லாம் சந்திப்பும் தேவைதான். யாரை சந்திப்பதாக இருந்தாலும் அவர்களுக்கு சலாம் கூறி அவர்களோடு சந்தோஷமாக முகமலர்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டிக் கொடுத்த வழிமுறை. அதே போல நண்பர்களை சந்திப்பதாக இருந்தாலும் சொந்த பந்தங்களை, உலகியல் சார்ந்த உறவு முறைகளை சந்திப்பதாக இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸுர் ஹிப்பன் தஸ்துது ஹுப்பன். நீங்கள் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருக்காதீர்கள், விட்டு விட்டு சந்தியுங்கள். அது உங்களுக்கு உங்களுடைய நட்பை, உங்களுடைய பாசத்தை அது புதுப்பிக்கக்கூடியதாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். விருந்தாளிகளே ஒரே வந்துகிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னா முகம் சுளிக்கிற மாதிரி ஆயிடும். எப்பமாவது ஒரு தடவைக்கு வந்தால் அவர்களுக்கு மரியாதை கண்ணியமெல்லாம் கொடுக்கப்படும். ஆனால் நேர் மாற்றமாக இருந்தால் உலகமே மதிக்காது. இது உலகத்துடைய நியதி. அது அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவரை சந்திக்க செல்கிறாய், நல்லவரை சந்திக்க செல்கிறாய், அவருக்கு மத்தியில் எந்தவித கொடுக்கல் வாங்கலும் உனக்கு இல்லை, எந்தவித சொந்த பந்தமும் இல்லை. அவரை சந்திப்பதுடைய ஒரே நோக்கம் அல்லாஹுடைய அல்லாஹுவாக இருக்கிறது. அவரை சந்திப்பதுடைய நோக்கம் உலகியல் காரணங்கள் அல்ல, முழுக்க முழுக்க மறுமையின் காரணமாகவே இருக்கிறது. கபராக இருக்கிறது, நாளை மஹ்ஷர் வெளியாக இருக்கிறது, அதுபோல சொர்க்கம் நரகமாக இருக்கிறது. இதை தவிர வேறு எந்தவித காரணமும் இல்லை என்று சொன்னால் மலக்குமார்கள் எல்லாம் துஆ செய்கிறார்கள், உன்னுடைய நடை பயணம் அது பரக்கத்துக்குரியதாக ஆகட்டும், உன்னை அல்லாஹ் மன்னிப்பான் என்று எவ்வளவு தூரம் சென்றாலும் சென்றால் அதுக்கு அனுமதி இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகியல் காரணங்களுக்காக வேண்டி, சொந்த பந்தத்தை அனுசரிப்பதற்காக வேண்டி, கொடுக்கல் வாங்கலுக்காக வேண்டி, வியாபார நிமித்தமாக ஒருவரை சந்திப்பது என்பது நம்முடைய உலகியல் சார்ந்த கடமை. அது கட்டாய கடமை, தேவைதான், அது இல்லை என்று சொல்லிவிட முடியாது. குடல்வாய் தனங்களோடு சேர்ந்து வாழ்வது என்பது நம்மீது கடமை. ஆனால் மேல்மிச்சமாக யார் ஒருவர் அல்லாஹுக்காக வேண்டி, மறுமைக்காக வேண்டி, துனியாவுடைய உலகியல் சார்ந்த எந்த காரணமும் இல்லாமல் சந்திக்க செல்கிறார்களோ அவர்களுக்கு அந்த மலக்குமார்களுடைய துவா இருக்கிறது, அல்லாஹ்வுடைய கருணை தனியாக இருக்கிறது. ஸ்பெஷல் அவங்களை கண்டிப்பது, கண்காணிப்பது. இதுக்கு பேரு ஜியாரத்து அஹ்லுல் கைர் என்று பெயர். ஜியாரத் என்றால் சந்திக்குதல் என்ற அர்த்தம். நல்லவர்களை சந்தித்தல், சொந்த பந்தங்களை சந்தித்தல் என்று பெயர் உண்டு. ஹஜ்ஜி என்பது ஹஜ்ஜிக்கு போறோமா இல்லையா? ஹஜ்ஜி என்று சொன்னாலும் சரிதான், ஜியாரத்துல் புகாத்துல் குறிப்பிட்ட ஒரு இடத்தை சந்தித்தது, குறிப்பு ஜியாரத்துல் கஅபா, கஅபாவை சந்தித்தல், மக்காவை சந்தித்தல், மதீனாவை சந்தித்தல். ஆக சந்தித்தல், ஹஜ்ஜி என்று சொன்னாலே சந்திக்குதல், நாடுதல் என்றுதான் அர்த்தம். அப்ப குறிப்பிட்ட ஒரு பரக்கத்தான இடங்களை சந்திப்பது என்பது அதற்கும் நிறைய புண்ணியம் இருக்கிறது மார்க்கத்திலே. நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். ஆக நல்லவர்களை சந்திக்க செல்வது, உறவினர்களை சந்திக்க செல்வது, அதே போல நல்ல இடங்களை சந்திக்க செல்வது என்பதும் எல்லாமே சந்திப்புத்தான்.
ஒருவரை உயிரோடு இருப்பவரை சந்திக்க செல்வதை போல இறந்தவர்களையும் சந்திக்க செல்ல வேண்டும். உடல்நிலை பாதிக்கப்பட்டவரையும் சந்திக்க செல்ல வேண்டும். நாமெல்லாம் ஹதீஸிலே கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ் தஆலா கேட்பான், என் அடியானே, நான் உடல்நிலை பாதிக்கப்பட்டு உலகத்தில் இருந்தேனே, என்னை ஏன் நீ பார்க்க வரலன்னு அல்லாஹ் தஆலா கேட்பான். அடியான நம்மை பார்த்து கேட்பான். நாம் சொல்லுவோம், இறைவா நாயனே, உடல்நிலை பாதிக்கப்படுவது எங்களுடைய வேலை, உனக்கு என்ன உடல்நிலை பாதிக்கப்படுவது என்று நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேட்போம். அல்லாஹ் சொல்லுவான், உன் ஊரிலே உனக்கு தெரிஞ்ச நபரு இந்த குறிப்பிட்ட இவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்தாரே, அவரை நீ பார்க்க போனியா? அவரை நீ பார்க்க போயிருந்தால் அங்கு என்னை நீ பெற்றிருப்பாய், அங்கு நான் இருப்பேன், என்னை நீ அடைந்திருப்பாய் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவார். ஆக உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களையும் சந்திக்க செல்லுவது என்பது மார்க்கம் சொல்லித் தந்த கடமை. ஆக சந்திக்குதல். அதே போல இறந்தவர்களையும் சந்திக்க செல்ல வேண்டும். மையத்து வீட்டுக்கு அதனாலதான் நம்ம ஊர்களில் காலம் காலமாக கூட்டம் கூட்டமாக போவாங்க, தனிநபராக போவாங்க, கூட்டம் கூட்டமாக போவாங்க. இறந்த வீட்டை கண்டுகொள்வதற்காக வேண்டி. இறப்பு அன்னைக்கு போயிடணும், இல்லை அதற்கு பின்னாடியாவது ஒரு நாளைக்கு போய் துக்கம் விசாரிப்பதற்காக வேண்டி, துக்கம் அனுஷ்டிப்பதற்காக வேண்டி நாமும் போய் கலந்து கொள்வது என்பது மார்க்கம் அதை சுன்னத்தாக்கி வைத்திருக்கிறது. அப்ப இறந்தவர்களை சந்திக்க செல்லுதல் இது ஒரு மார்க்கத்தில் சொல்லப்பட்டது. ஒருவரை இறந்த வீட்டை தான் நாம் கண்டுகொள்ள செல்கிறோம். ஆனால் இறந்தவரை கண்டுகொள்ள செல்லுவோமா? இறந்தாரு, மௌத்தா போயிட்டாரு, இன்னைக்கு மையத்து வீட்டுக்கு போறது கூட இறந்தவர் எங்கே நம்மளை கேட்க போறது இல்லை. ஆனா அவங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் மையத்து கூட வந்தானா அப்படி கேட்குமா என்பதற்காக வேண்டி, பிறர்களுடைய பகட்டுக்காக வேண்டி நாம் போகிறோம். அருமையானவர்கள், அப்படி போகக்கூடாது, தேவையில்லை. பிறர்களை பசப்புவதற்காக வேண்டி, ஏமாற்றுவதற்காக வேண்டி, சமாளிப்பதற்காக வேண்டி நாம் போகக்கூடாது. அல்லாஹ்வும் ரசூலும் நம் மீது கடமையாக்கினார்கள் என்பதற்காக வேண்டி உடல்நிலை பாதிக்கப்பட்டவரை சந்திக்க செல்லுவது அது சுன்னத்து. இறந்தவர்களை கண்டுகொள்ள செல்லுவது, மையத்து வீட்டில் 4 பேரை பார்த்துட்டு வருவது என்பதல்ல, இறந்தவர்களையும் பார்த்து விட்டு வரணும். இது ஆண்களுக்கும் சுன்னத்திற்கு, பெண்களுக்கும் சுன்னத்து, யாரும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. ஆனால் இதே போல ஒருவர் இறந்து விட்டால் அவரை கபூர்ல கொண்டு அடக்கியாச்சு என்றாலும் அங்கும் ஜியாரத்து இருக்கிறது. அப்ப ஜியாரத்து எங்கேதான் இருக்குது? சொந்த பந்தங்களை ஜியாரத்து செய்வது, நல்லவர்களை துனியாவிலே ஜியாரத்து செய்வது, உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க செல்வது, ஜியாரத்து செய்வது, பரக்கத்தான இடங்களை ஜியாரத்து செய்வது, அதே போல இறந்தவர்களை ஜியாரத்து செய்வது, இறந்தவர்கள் அடக்கப்பட்டு விட்டால் அந்த அடக்கத்தலங்களையும் ஜியாரத்து செய்வது என்பது மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் ஆண்கள் பெண்கள் என்ற எந்த வித்தியாசமும் கிடையாது. நாம சொல்லிக்கிட்டே இருக்கோம், கபர் ஜியாரத்துக்கு பெண்கள் மட்டும் போகக்கூடாது. ஆனா மற்றதுக்கெல்லாம் போவாங்க, சொந்த பந்தத்துக்கு போவாங்க, கல்யாணத்துக்கு போறாங்க, மையத்து வீட்டுக்கு கூட ஆனா பெண்கள் செல்லுவார்கள். நீ செல்ல போற யாரும் தடுக்கிறது இல்லை. ஆனா கபரு ஜியாரத்துக்கு அங்கேயும் போக வேண்டும், அங்கேயும் ஜியாரத்து என்பது அனுமதி இருக்கிறது. ஆரம்ப காலத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். என்ன, பெண்களுடைய இழகல் மனசு, மையத்து வீட்டுக்கு போனா பார்க்கலாம், ஆண்கள் அழுகுறாங்களோ இல்லையே பெண்கள் தான் அழுதுகிட்டு இருப்பாங்க. பெண்கள் எல்லாம் ஏதோ ஒரு ஒவ்வாதி வைத்து அழுது கொண்டு இருப்பார்கள். அது பெண்களுக்கென்றே உரிய அது குணம், அது இயல்பான குணம். அது அவங்க எப்ப நினைச்சாலும் அழுக முடியும் அவங்களால, நம்மளால் நினைச்சா அழுக முடியாது. இது போல கபரடியிலே சென்று பெண்கள் அழுது கொண்டு இருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் போவாதீங்க என்று தடுத்தார்கள். ஏன் பல காலத்திலே அது போல போய் போய் அழுது அழுது கூத்தடிச்சு ரொம்ப வகுப்படி விட்டாங்க. அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க பிடிப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், பெண்கள் போக வேண்டாம் என்று தடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பிறகு மார்க்க அறிவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று அல்லாஹ்வை பற்றி ஊட்டினார்களோ, ரசூலை பற்றி மனதிலே ஊட்டினார்களோ, மார்க்கத்தை பற்றி மனதிலே போதித்தார்களோ, அதற்கு பிறகு சொன்னார்கள், குன்து நகைத்துக்குவன் சியாரத்தில் குபூரி ஃபசூருஹா, நான் ஏற்கனவே உங்களுக்கு கபர் சியாரத்தை ஒரு தடுத்தே, ஏற்கனவே பெண்களுக்கும் தடுத்த ஆண்களை தடுக்கல. இப்ப நீங்க சியாரத்துக்கு போங்க, பைன்னஹு துஸக்கிருல் ஆகிரா, உங்களுக்கு மறுமையை ஞாபகப்படுத்தும், அது உங்களுக்கு மௌத்தை ஞாபகப்படுத்தும். துஸஹீது ஃபி துன்யா, துன்யாவில் ஒரு பற்றற்ற தன்மையை உண்டாக்கும். மையத்து வீட்டுக்கு போனா நாம் அவர் போனதை போல் நாமும் ஒரு நாள் போத்தான் போறோம் என்ற உணர்வு வர வேண்டும், வரணும் என்பதற்காக வேண்டி மையத்து வீட்டுக்கு போங்க, உடல்நிலை சரியில்லாதவர்களை பார்க்க செல்லுங்கள், முதியவர்களை பார்க்க செல்லுங்கள், இறந்தவர்களை கபரடிக்க நீங்கள் செல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா போயிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலத்திலே ஒவ்வொரு நாளும் என்னிடத்தில் இருக்கும் போதெல்லாம் காலை நேரத்தில் ஆளை காண போயிடுவாங்க. ஃபஜ்ருக்கு முன்னாடி தஹஜ்ஜத் நேரத்தில் எங்க போறாங்கன்னு பார்த்தா ஜன்னத்துல் பக்கீல போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருப்பாங்க. அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு ஒவ்வொரு நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்திருக்கிறார்கள், கபராளிகளுக்காக வேண்டி. அதுபோல ஒவ்வொரு வருடம் வருடம் ஒவ்வொரு நாளும் இது ஒவ்வொரு வருடமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று இருக்கக்கூடிய உஹது மலை அடிவாரத்திற்கு செல்லுவார்கள். அங்கே சென்று நீங்கள் எல்லாம் புண்ணியம் செய்தீர்கள், சென்று விட்டீர்கள், இன்ஷா அல்லாஹ் நாங்களும் வருவோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு சென்று அங்கு அடக்கப்பட்டிருக்கக்கூடிய சஹாபாக்களுக்காக வேண்டி துஆ செய்வார்கள். அவர் சோபனம் சொல்லி வருவார்கள். வருது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க போய் மையத்துக்கு தொழு வச்ச மாதிரி தொழு வைப்பாங்க. ஒவ்வொரு வருடமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இதையே செய்தார்கள், உமர் நாயகமும் இதை செய்தார்கள், உஸ்மான் நாயகமும் இதை செய்தார்கள். நமக்கு ஒரு அழகிய வழியை காட்டிவிட்டார்கள். நல்லவர்கள் அடங்கிருக்கக்கூடிய இடத்திற்கு டெய்லி போக முடியாட்டா வருடத்துக்கு ஒரு முறையாக போக நல்ல என்ற நல்ல வழிமுறையை காட்டி தந்தார்கள். அருமையானவர்களே, ஆக இப்படி செய்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள். அவர் பெண்கள் போயிருக்காங்களா? பெண்களும் சென்றிருக்கிறார்கள். ஒரு நாள் பாத்திமா அம்மா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளா, அவங்க அடிக்கடி ஹம்சா நாயகம் அடக்கப்பட்ட ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடக்கப்பட்ட இடத்துக்கு போய் அங்க போய் துஆ செய்து அழுவார்கள் என்று வருகிறது. உஸல்லி வ தபிக்கி, அவர்கள் துஆவும் செய்வார்கள், அழவும் செய்வார்கள், அழுது துஆ செய்வார்கள், ரெண்டுமே வரும். ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, கல்வி கடல் ஆயிஷா அம்மா அடிக்கடி கபிரிஸ்தானுக்கு போயிட்டு வருவாங்க. என்ன எங்கம்மா போயிட்டு வாரீங்க என்று ஒருத்தவங்க கேட்கிறாங்க. என் சகோதரர் அங்கு அடங்கப்பட்டிருக்கிறார், அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, தன் சகோதரர், அவர்களை போய் நான் ஜியாரத்து பண்ணிட்டு வரேன்னு சொன்னாங்க. அப்ப அடுத்து கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் ஏற்கனவே பெண்களை தடுத்தாங்களே, ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க, அதே ரசூலுல்லாஹ் தான் என்னை பார்த்து போன்னு சொன்னாங்க. நான் ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா ஆரம்ப காலத்திலே தடுத்திருக்கிறார்கள், பிற்காலத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அனுப்பினார்கள், போயிட்டு வான்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கினது ஆயிஷா அம்மாவுடைய வீட்டில் தான் அடக்கிறது. ஆயிஷா அம்மாவுடைய வீட்டிலே அடக்கியிருக்கிறார்கள். அங்க போய் டெய்லி போவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வீட்டில் தான் இருந்தாங்க. எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாய் உள்ள அடக்கப்பட்டு அந்த வீட்டோடு வேற வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் தினமும் வருவார்கள். அங்க வந்து புர்காவை கலத்துவாங்க, உள்ள உட்கார்ந்துருப்பாங்க ஆயிஷா அம்மா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு ஈரு ஆண்டுகளுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா வஃபாத்தாராம். அவங்களே உள்ள அடக்கப்படுது. அப்பவும் அதே மாதிரி போவாங்க, போய் புர்காவை கழட்டி போட்டு உள்ள உட்கார்ந்துருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா.
இன்னும் சில நாள்கள் கழித்தது, சில ஆண்டுகள், 16 ஆண்டுகள் கழித்தது, 10 ஆண்டுகள் கழித்தது. உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா வஃபாத் ஆனாங்க. அவங்களையும் உள்ள அடக்கப்படுது. எங்கே? ஆயிஷா அம்மாவுடைய வீட்டிலே அடக்கப்படுது. அப்போ ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் புர்கா போட்டே போறாங்க, முகத்தை திறக்கல. புர்கா போட்டே போறாங்க, முகத்தை திறக்கல. பக்கத்துல சில பேர் கேட்டாங்க, ஏமா இவ்வளவு நாளாக நீங்க புர்காவெல்லாம் கழட்டித்தானே உட்காருவீங்க, இப்ப என்ன வித்தியாசமா புர்கா போட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களா? அதோ என் கணவர் இங்கு இறந்திருக்கிறாங்க, என்னுடைய தந்தை இறந்திருக்கிறார்கள், இருவர்கள் எனக்கு மகரமானவர்கள், என் முகத்தை அவர்கள் பார்க்கலாம், அவர்கள் முகத்தை என் பார்க்கலாம். ஆனால் உமர் யார் ரலியல்லாஹு தஆலா அவங்க என் முகத்தை பார்க்க அனுமதி இல்லையே, அவர்களிடத்திலிருந்து நான் வெட்கப்படுகிறேன், என்னிடத்திலிருந்து அவர்கள் வெட்கப்படுகிறார்கள். அதனால மகரம் இல்லாத பெண்கள் மகரமான பெரிய அந்நிய ஆண்களுடைய கபர்களுக்கு சென்றால் அங்கு அடக்கப்பட்டிருப்பவர்கள் வெட்கப்படுகிறார்கள். அங்கு போய் விளையாடிக் கொண்டு இருப்பவர்களை பார்த்து எரிச்சல் விடுகிறார்கள். மையத்திலே கபர்கள் மீது அடங்கப்பட்டிருப்பவர்கள், அங்க போய் வெட்டி பேசி பேசுபவர்கள், அவர்களை கண்டால் அவர்கள் வெறுப்படைகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கபர்களில போய் வெட்டி பேசி பேசக்கூடாது. அங்க போய் யாசீன் ஓதி துஆ செய்யுங்கள். 11 தடவை குல்ஹு அல்லாஹ் அஹத் ஓதி துஆ செய்தால் அல்லாஹ் தஆலா அந்த கபர்ல உள்ள எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடுறான். இவருக்கு என்ன கிடைக்கும்? போறவருக்கு அவருக்கு மட்டும் மன்னிப்பனா நம்ம சுயநலவாதிகள் இல்லை, எங்க போனா நம்ம ஒரு நல்லதையில பார்ப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த கபரிலே எத்தனை நபர்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்களோ அவ்வளவு நன்மைகள் இவர்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். ஊர்ல இருக்கிற ஆளை விட நம்ம கபருத்தான் இருக்கக்கூடிய ஆள் தான் அதிகம். ஊர்ல ஒரு 10,000 பேர் இருந்தோம்னா அங்க அதை விட அதிகமா இருப்பாங்க. ஏன்னா அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் உள்ள போயிட்டாங்க நிறைய பேர். அங்க இருப்பவர்கள் அதிகம். அத்தனை நன்மைகள் கிடைக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, இன்னும் சில பேர்ல தவறான எண்ணம், அங்க போறாங்களே நீங்க போய் நீங்க துவா செஞ்சா அவங்களுக்கு கேட்குமா, ஓதுனா அவங்களுக்கு கேட்குமா என்று விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இறந்தவர்களை நீங்கள் மட்டமாக நினைக்காதீர்கள், அவர்கள் ஈக்களை போல உங்களை சுற்றி கொண்டே வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமியிலே சுற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஈக்களை போல, மிஸ்ல துபா, ஈக்களை போல சுற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அவர்களுக்கு காட்டப்படுகிறது. சொந்த பந்தங்கள் செய்யக்கூடிய அமல்களை பிள்ளைகள், மனைவி மக்கள், அண்டை வீட்டார்கள் செய்யக்கூடிய அமல்களை அவர்களிடத்திலே காட்டப்படுகிறது. கபராளிகளிடத்திலே அதுல ஏதாவது நல்ல காரியங்களை கண்டாங்க அப்படின்னு சொன்னா, நல்ல காரியங்களை கண்டால் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். இந்த பிள்ளைகளை விட்டுட்டு வந்தோம், மனைவி மக்களை விட்டுட்டு வந்தோம், அல்ஹம்துலில்லாஹ் என்று அவர்கள் துஆ செய்கிறார்கள்.
வாப்பா இறந்ததுக்கு பிறகு புள்ள ஊதாரியா சுத்திக்கிட்டு இருந்தா, மனைவி மக்கள் சரியில்லை என்றால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள், அல்லாஹ் இவர்களை மன்னித்து விடு, இவர்களை உண்மையை விளக்க வைக்காமல் மௌத்தாக்கி விடாதே என்று இறந்தவர்கள் துஆ செய்கிறார்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். துஅரது அமாலுக்கும் அலை துஅரது அலைஹிம் அமாலுக்கும், உங்களுடைய அமல்களை அவங்களிடத்தை கொண்டே காட்டப்படும். அதுல சில பேர் கேள்வி வேற, எல்லாத்தையுமா காட்டப்படும், கக்கூசுக்கு போறதாம கொண்டே காட்டப்படும் என்று சில பேருடைய கேள்வி. அல்லாஹ் பார்க்கிறான், அதை ஒத்துக்கிறியா? பாத்ரூமுக்கு போனால் அல்லாஹ் ஒத்துக்கிறான், எங்க போனாலும் அல்லாஹ் பார்க்கிறான் என்பதை நாம் ஒத்துக்கொள்கிறோம். ஆனா அவங்களுக்கு காட்டப்படுதா? எல்லாவற்றையும் காட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிலர் வம்பு கேள்வி கேட்கறதுக்காக வேண்டி இப்ப எல்லாத்தையுமா காட்டப்படும்? எல்லாத்தையும் என்பது அல்ல. அல்லாஹ் யாரை நாடுகிறான் அதை என்று காட்டுவான். ஒன்று, கபராளிகளை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நாடினான். கபரிலே அடக்கப்பட்டிருக்கக்கூடிய நல்ல மனிதரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நாடினான். அவருடைய சொந்த பந்தங்கள், அவருடைய பொறுப்பு, அவருடைய கண்காணிப்பு இருப்பவர்களுடைய நல்ல அமல்களை அவர்களுக்கு காட்டி சந்தோஷப்படுத்துவான் அல்லாஹ் தஆலா. அதுபோல கபராளிகள் அவர்களை துக்கப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நாடினான். அவருடைய வாரிசுகள் செய்யக்கூடிய கெட்ட காரியங்களை எல்லாம் அவர்கிட்ட கொண்டே காட்டுவான். அதன் மூலமாக வேதனைப்படுவார்கள். நம்ம வந்த ஒரு சீரழிவாங்க என்று வேதனைப்படுவாங்க. அதே போல நல்லடியார்களாக இருந்தால், சாலிகங்களாக இருந்தால், இறை நேசர்களாக இருந்தால் அவர்களிடத்திலும் நம்முடைய நல்ல அமல்களையும் காட்டப்படுது, நம்முடைய கெட்ட அமல்களையும் காட்டப்படுது. கெட்ட அமல்களை கண்டால் அவர்கள் அல்லாஹ்வுடைய துஆ செய்கிறார். இது எல்லாம் ஏன் சொந்த கருத்து இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவருடைய அமல்களை நல்லடியார்களாக அவர்கள் கொண்டே காட்டப்படுகிறது, அவர்கள் பார்ப்பார்கள், அவர்கள் பார்த்து அல்லாஹ் அவர்களுக்கு துஆ செய்கிறார். அருமையானவர்களே, அவர் கபராளிகள், அவர் கபருக்கு போறவங்க நாம பேசுறோம், அவங்களும் பதில் சொல்லுகிறார்கள். சலாம் சொன்னா அவங்க பதில் சலாம் சொல்றாங்க. நமக்கு அது கேட்கக்கூடிய ஆற்றல் நம்மகிட்ட இல்லை. கேட்கக்கூடிய ஆற்றல் இருந்தால் நாம் கேட்டுக்கொள்ளலாம். உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா நம்முடைய காலத்துல ஒரு வாலிபர், அந்த வாலிபரை ஒரு பெண் தவறான நடத்தைக்காக வேண்டி அழைக்கிறார். ஏதோ வம்பு பண்ணி இழுக்கிறார் ஒரு பெண்ணு. இவங்களும் நிர்பந்தம், வேற வழி இல்லாம இந்த வாலிபர் அந்த வீட்டுக்கு போறார். அந்த வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்குள்ள போன உடனே அல்லாஹ் தஆலா அவருக்கு ஒரு ஆயத்தை ஞாபகப்படுத்துகிறான். இன்னல்லதீன தக்கோ இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தானி ததக்கரு ஃபைதா ஹும் முப்சிரூன்.
உண்மையான தக்குவாதாரிகள், அல்லாஹ்வுடைய ஏவல் விலக்கல் எடுத்து நடப்பவர்கள் யார் தெரியுமா? ஷைத்தானுடைய தீண்டுதல் ஏற்பட்டு விட்டால், ஷைத்தானுடைய அந்த தொடுதல் ஏற்பட்டு விட்டால், அந்த சிந்தனை வந்துவிட்டால் அவர்கள் உடனே படிப்பினை பெற்றுக் கொள்ளுவார்கள். ஞாபகம் வந்துவிடும், ஞாபகம் வந்துவிடும் என்ற ஆயத்தை ஓதுறாரு. ஓதி அங்கேயே மயக்கம் பொருட்கள் விழுந்துடுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து மயக்க தெளிஞ்சு எஞ்சாரு. எஞ்ச உடனே திருப்பி அதே ஆயத்தை ஓதுறாரு. அதே ஆயத்தை ஓதி அங்கேயே மௌத்தா போயிட்டார். உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா காலத்தில் அவரை கொண்டு போய் அடக்கம் செய்யப்படும். அடக்கம் செய்யப்பட்டதும் உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கிட்ட சொல்றாங்க, தம்பி நல்ல நிலைக்கு வந்துட்டேன். வலிமன் ஹாஃப மகாம் ரப்பி ஜன்னத்தான். யார் அல்லாஹ்வுடைய மகாமை அல்லாஹ்விடத்திலே நிற்பதை, அல்லாஹ் கைகட்டி நிற்பதை, அல்லாஹ்வுடைய தரிசனத்தை யார் பயந்தார்களோ அவர்களுக்கு ரெண்டு சொர்க்கம் இருக்கிறது என்று குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். தம்பி நீ அந்த மாதிரி கவலைப்பட்டப்பா, பயந்த, அல்லாஹ்வுக்காக அஞ்சி பயந்து நீ பாவம் செய்த விட்ட, உனக்கு ரெண்டு சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? கபருக்கு மேலே இருக்கக்கூடிய உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. கபருக்கு உள்ளன்னு அவர் பதில் சொல்றாரு, உமரே எனக்கு அல்லாஹ் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க, எனக்கு ஏற்கனவே அதை அல்லாஹ் தஆலா கொடுத்து விட்டார், என்னை கண்ணியப்படுத்தி விட்டார் என்று அந்த வாலிபர் சொன்ன செய்தி கிதாபிலே பதிவாகிறது. அருமையானவர்களே, இது போல எத்தனையோ நபர்கள் இறந்தவர்கள், யாரையும் மட்டமாக நினைத்து விடாதீர்கள், யாரையும் கேவலமாக பார்த்து விடாதீர்கள். அவங்க இறந்து விட்டாங்களே, செத்து போயிட்டாங்களே, என்ன வேணாலும் செய்யலாம். இல்லை, அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ், அவர்கள் உங்கள் ஈக்களை போல உங்களை வட்டமிட்டுக் கொண்டே இருக்கிறார். உங்களுடைய காரியங்களை அல்லாஹ் அவருடைய காட்டிக்கொண்டே இருக்கிறார். அதனை கண்டால் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். ஏதாவது பாவத்தை கண்டு அல்லாஹ்விடத்தை துஆ செய்கிறார்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான சகோதரர்கள், ஆக ஜியாரத்து செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சுன்னத்து. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்ஹாகுமுத் தகாசுரு ஹத்தா சுருத்துமுல் மகாபிர். கபர் ஜியாரத்துக்கு போறது வரைக்கும் உங்க புத்தி போவாதாங்கிற அல்லாஹ் தஆலா. காசு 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 என்று அலையுது. இது ரெண்டு அர்த்தம். ஒன்று, நீ கபரை நீ போய் சந்திக்கிறது வரைக்கும், மௌத்தா போய் கபருக்குள்ள போறது வரைக்கும் காசு ஆசை ஒன்றை விட்டு போவாதா என்று ஒரு விளக்கம் இருக்கிறது. தர்ஜுமா அந்த விளக்கம் போட்டிருப்பாங்க, தப்சீரில் விளக்கம் தருவார்கள். கபர் ஜியாரத்து செய்வதன் மூலமாக, கபர்களை ஜியாரத்து செய்வதன் மூலமாக உலகத்துடைய ஆசை குறையும், அது வரைக்கும் ஆசை போவாது என்று அப்படியே ஒரு விளக்கத்தை தருகிறார். உண்மையானவர்களே, அதனால உலகத்திலே நல்லவர்களை போய் சொந்த பந்தங்களை போய் சந்திப்பதை போல நாம் கபர் ஜியாரத் செய்வதன் மூலமாக சூஃபியாக்கள் அதனால அந்த கபர் ஜியாரத்தை முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அஜ்மீர் ஹாஜா நாயகம் சிஷ்தி ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய சில்சிலாவில் அதிகமாக ஜியாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எஜமானவர்கள் சொல்லுவார்கள், அஜ்மீர் நாயகம் அவர்கள் கபர் ஜியாரத் செய்வதன் மூலமாக இல்மு ஞானம் கிடைக்கும், அறிவு ஞானம் கிடைக்கும் என்பார்கள். நிறைய நடக்குது. ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். மஞ்ச கொல்லையில சையது அகமது வலியுல்லா என்று ஒருத்தவங்க அடங்கியிருக்கிறாங்க. அவங்க யாருன்னா சதகத்துல்லா அப்பாவுடைய சகோதரர் அங்கே அடங்கியிருக்கிறாங்க. அவங்களுடைய தந்தை சையது சுலைமான் வலியுல்லா அவங்க வந்து கீழக்கரையில் அடங்கியிருக்கிறாங்க. அவங்க ஹயாத்தோடு இருக்கும் பொழுது மகனாரை கூப்பிட்டாங்க, சையது அகமது வலியுல்லா கூப்பிட்டு, எப்பா மார்க்க ஞானங்களை படிச்சுக்கப்பா, குறிப்பா ஒரு கிதாபை கையில கொடுத்து இந்த கிதாபிலோட ஞானத்தை நீ படிச்சுக்கப்பான்னு சொன்னாங்க. நம்ம பிள்ளைக்கு என்னைக்கு சின்ன வயசுல எங்க விவரம் இருக்க போது அது பொதுப்பக்காட்ட இருப்பாங்க. அந்த காலம் வரும்போது ஆகா படிக்காம விட்டேன்னு கவலைப்படுவாங்க. வாப்பா இறந்துட்டாங்க. வாப்பா இறந்து கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு மன வருத்தம் வந்துருச்சு, வேதனை வந்துருச்சு, படிக்காம விட்டேனே, யார்கிட்ட போய் படிக்கிறது, வாப்பா நான் படிச்சுட்டாருன்னு சொன்னாங்களே படிக்காம விட்டேனே, வேற வழி இல்லை, வாப்பாட்டு தான் போய் ஆகணும். நம்மளாம் என்ன செய்வோம், வாப்பா தான் போயிட்டாங்க எங்கேயா போடான்னு போக சொல்லுவோம். அவங்க அப்படி செய்யல, நான் வாப்பாடு தான் போவேன் கிதாபை தூக்கி வந்துட்டாங்க. நேரம் எங்க கபரடிக்கு வந்தாங்க. சையது அகமது வலியில பேரை சொல்லியே சொல்றேன், மஞ்சள் கொடியில் அடங்கி இருக்கிறாங்க. வந்து வாப்பாவுடைய கபூர்ல நின்று அழுகுறாங்க. பாப்பா இந்த கிதாபை நீங்க படிக்க சொல்லி என்ன சொன்னீங்க, ஆனா நான் படிக்காம விட்டுட்டேன், எனக்கு இன்றைக்கு படிக்கணும், இந்த கிதாபை எனக்கு படிச்சுதாங்கன்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த கபூர்ல இருந்து ஒரு ஒளி நேர வெளியில வந்து அந்த கிதாபுல பட்டு அது திருப்பி அந்த கபருக்குள்ள திருப்பி போட்டான். திருப்பி கபருக்குள்ள போயிட்டு இவங்களுடைய மனசு நெஞ்சில வந்து அடிச்சுட்டான். நான் இவங்க நெஞ்சில வந்து அந்த ஒளி அடித்தது. அந்த கிதாபை இவங்க படிச்சு முடிச்சாங்க, வீட்டுக்கு வந்துட்டாங்க. இது பார்த்தோம்னா நம்ம அறிவுக்கு பொருந்தாத பார்த்தா தெரியும். சில விஷயங்கள் வந்து என்ன செய்யாது, எல்லா விஷயமும் எல்லாருடைய அறிவுக்கும் பொருந்த வேண்டிய அவசியம் இல்லை. அறிவுக்கு பொருந்தாமல் கூட இருக்கலாம். ஆனால் நடந்தது என்னவோ உண்மை. அருமையானவர்களே, அல்லாஹ் நம்மையும் அதுபோல ஜியாரத் செய்வதன் மூலமாக பெரியவர்களை, ஹயாத்தோடு வாழக்கூடிய பெரியவர்களை ஜியாரத் செய்வதன் மூலமாக, சொந்த பந்தங்களை ஜியாரத் செய்வதன் மூலமாக, நம்மை காலம் கடந்து விட்ட நல்லவர்களை, நம்முடைய மூதாதையர்களை, முன்னோர்களை ஜியாரத் செய்வதன் மூலமாக ஈர் உலகில் நல்பாக்கியத்தை தந்தருள்வாராக. வாஹிர் தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.